செய்தார். மனிதனுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார். பாருங்க, ஒரு குருடனுடைய கண்களை திறந்தார். ஒரு சப்பானியை எழுந்து நடக்கும்படி செய்தார். அவர் மரித்தவனை அவர் உயிரோடு எழுப்பினார். நம்முடைய பாவங்கள், நம்முடைய பாடுகள், நம்முடைய வியாதிகள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். நம்முடைய துக்கத்தை அவர் மாற்றும்படியாக அவர் மரித்தார். அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். மன அமைதி தரும்படியாக இயேசு கிறிஸ்து ஒரு சாந்தம் உள்ளவர். இயேசு கிறிஸ்து ஒரு இளைப்பாறுதல் தருகிற தேவன். அவர் சொன்னார், என்னிடத்தில் வாருங்கள், உங்கள் என்னுடைய நுகம் மெதுவாயும் என்னுடைய சுமை இலகுவாயும் இருக்கும், உங்கள் பாரத்தை என்மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். உங்களுடைய பாரத்தை, உங்களுடைய பாவ பாரமா இருக்கலாம், வியாதி பாரமா இருக்கலாம், சாபக்கட்டுகளா இருக்கலாம், பிரச்சனைகளா இருக்கலாம், எல்லா பாரத்தையும் அந்த கடவுள் மேலே இறக்கி வைத்து விடுங்கள். அந்த கடவுள் உங்களுக்காக மனிதனாக அவர் அவதரித்தார். அவர் நமக்காக ஒரு மரணத்தை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். இந்த உலகத்திலே மனிதன் உச்சக்கட்ட மரணம், உச்சக்கட்ட வேதனை, உச்சக்கட்டதான பாவத்தின் விளைவு மரணம் தான். அந்த மரணத்தையே அவர் உங்களுக்காக ஏற்றுக்கொண்டார். மரணத்தினிடந்து விடுதலை தருகிற தெய்வம், ஏனென்றால் அவர் மரித்து உயிரோடு எழுந்த தெய்வம். இந்த இயேசு கிறிஸ்து உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்கள் வீடு தேடி வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் ஆட்டுக்குட்டிகளை பலியாக கொடுத்திருப்போம், கோழிகளை பலியாக கொடுத்திருப்போம். ஆனால் உங்களுக்காக பலியான கடவுள் ஒருவர் இயேசு கிறிஸ்து. அவர் சிலுவையில இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் தம்முடைய கோரமான அந்த சிலுவையிலே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் மிகவும் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். இது மதமாற்றம் அல்ல, மனசு மாற்றம் அல்ல. இயேசு இந்த உலகத்திலே வந்து மனிதனாக அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த நற்செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறோம். கடவுள் மனிதனாக அவதரித்தார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் பலியானார். உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவை குறித்து விதமாக சொல்லுகிறது. உலகத்திரு உலகத்தாருடைய எல்லா பாவங்களும் அவர் தலைமேல் வந்து விழுந்தது. அவர் சிலுவையிலே கதறினார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. அவர் தூய்மையானவர் தான், அவர் பரிசுத்தமானவர் தான். ஏன் அவர் சிலுவையிலே அவர் கதற வேண்டும்? பிரியமானவரே, நம்முடைய பாவங்கள், நம்முடைய வியாதிகள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே சுமந்து கொண்டு தேவனால் கைவிடப்பட்டவராய் அவர் என் தேவனே, என் தேவனே என்று அவர் கதறினார். நம்முடைய பாவங்கள் நிமித்தம் அவர் கதறினார். நம்முடைய பாவங்கள் எல்லாம் அவர் எடுத்துக்கிட்டார். கடைசியாக அவர் மரித்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் கடவுளாகவே இருக்கிறார். இந்த கடவுள் உங்களை மிகவும் நேசிக்கிறார். இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கிறோம். அன்புள்ள ஆண்டவராக இயேசுவே, இந்த பகுதிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பகுதியில வாழ்கிற மக்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. வியாதி நீங்கி இவர்கள் சுகமாயிருப்பார்களாக.
வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்கிறது போல ஏதோ ஒரு துக்கம் உமது பிள்ளைகளை வேதனைப்படுத்தலாம்ப்பா. துன்பங்கள் வாசம் பண்ணலாம். இப்பொழுதே அவர் வாழ்க்கையில இருக்கிற துன்பங்களும் வியாதிகளும் சாபக்கட்டுகளும் நீங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். வீட்டாருடைய கண்ணீர்கள் துடைக்கப்படுவதாக. இந்த உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளியாக இயேசு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாக ஒளியாக வந்து இருளை நீக்கும் ஐயா. இருள் நீக்குகிற தெய்வம் இயேசு என்ற வார்த்தையின்படியாக நானே இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் நம்புகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளி அடைவான் என்று சொன்னீரே. இந்த வார்த்தையின்படி இந்த ராத்திரி வேளையில யாரெல்லாம் அந்த வார்த்தையை கேட்டு உம்மை நம்புகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஜீவ ஒளியாக இயேசுவானவருடைய சமாதானம் உண்டாவதாக. அவருடைய துக்கங்கள் மறைவதாக. வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் நீ தீங்கு நீங்குவதாக. மரண பயம், வேதனைகள், சாபக்கட்டுகள் நீங்கி ஒரு மெய்யான ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும்படி செபிக்கிறோம். பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் உண்டாவதாக. ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம், சௌக்கியம், ஆசீர்வாதம், நித்திய ஜீவன் உண்டாகும்படி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். உங்களுக்கு ஹாப்பி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை உங்களுக்கு சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்துமஸ் தாத்தா அவர்கள் வந்து உங்கள் வீடுகள் தோறும் உங்களுக்கு சாக்லேட் கொடுக்க இருக்கிறார். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you. Happy Christmas. Amen.